இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சனி பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள். வணக்கம் நேயர்களே, நாம் தற்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்க இருக்கின்றோம். டிசம்பர் இருபதாம் தேதி மாலை ஐந்து இருபது மணிக்கு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சனி பெயர்ச்சி வந்தாலே வாழ்க்கையில் பலவிதமான திடீர் மாற்றங்கள் உண்டாகும். தனிப்பட்டவர் ஜாதகத்தில் ராசிக்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டாம் இடங்களுக்கு கோச்சாரப்படி சனி வரும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் சனியின் பார்வை விழும் ராசிகள் பலவிதமான பிரச்சனைகள், விரயங்களை சந்திக்க வேண்டி வரலாம். சனி இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடமே ஒருவரின் கர்ம வினையை சுட்டிக்காட்டும் என்பதால் சனியின் பார்வை முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் ஏழரை சனி ராசிகள்: கும்பம், மகரம், மீனம். கும்பம் ஜென்ம சனி, மகரம் பாத சனி, மீனம் விரய சனி. இது தவிர கடகம் அஷ்டம சனி, சிம்மம் கண்ட சனி, விருச்சிகம் அர்த்தாஷ்டம சனி. சனி பகவானை பற்றிய அரிய தகவல்கள். சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது. சம கிரகம் குரு. பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு சனி அதிபதியாவார். சனி திசை பத்தொன்பது வருடங்களாகும். சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமாகவும் இல்லாமல் இருப்பவராவார். சனியின் நிறம் கருமை, வாகனம் காக்கை, பாஷை அந்நிய பாஷைகள், உலோகம் இரும்பு, வஸ்திரம் கருப்பு, திசை மேற்கு, தேவதை யமன், சாஸ்தா, சமித்து வன்னி, தானியம் எள்ளு, புஷ்பம் கருங்குவளை, சுவை கசப்பு. சனியின் ஆட்சி வீடுகள் மகரம், கும்பம். உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேஷம், பகை வீடு சிம்மம். கோச்சாரப்படி சனி தீமை செய்யும் ராசிக்காரர்களுக்கு சனி திசை, ராகு திசை, கேது திசை, ஆறு, எட்டு, பனிரெண்டாம் இட திசை மற்றும் மாரக பாதக திசைகள் ஜாதகத்தில் நடந்தால் கட்டாயம் ஜென்ம நட்சத்திர நாளில் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்கிறார்கள். சரி, இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்களை பார்க்கலாம். துலாம் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். துலாம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து அமர்வதால் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆயினும் உற்சாகமாக செயல்படுவீர்கள்.
உங்கள் கடமைகளை எல்லாம் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கடந்த மூன்று ஆண்டுகளாக அர்த்தாஷ்டம சனியாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த சனி பகவான் பலவிதமான கஷ்டங்களை தந்திருப்பார். மிக கடினமான காலகட்டங்களை எல்லாம் தாண்டி வந்து விட்டீர்கள். வீடு, வண்டி, வாகனம் வகையில் ஏற்பட்ட கடன் அனைத்தும் இந்த சனி பெயர்ச்சியில் முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த அச்ச நிலை இனி இருக்காது. பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே சமயம் பூர்வீக சொத்தில் பிரச்சனை ஏற்படும். சிலர் சொந்த ஊரை விட்டு செல்ல நேரலாம். தேவையில்லாத கவலையால் சமயத்தில் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். யோகா, தியானம், ஆலய வழிபாடு மூலம் சரி செய்து கொள்வீர்கள். பணியிடங்களில் சற்று பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புது தொழில் தொடங்குவீர்கள். நல்ல லாபம் வரும். வேலை பளு அதிகரிக்கும். அரசு அனுகூலம் உண்டாகும். சிறு தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் வரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மூத்த சகோதரர் வகையில் லாபம் உண்டு. இல்லத்தரசிகளுக்கு இது பொற்காலம். கணவர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். சிலர் புது வீட்டிற்கு தனி குடித்தனம் செல்வீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை திருமணம் தாமதமாகும். உயர்கல்வி படிக்க வெளியூர் செல்வீர்கள். வியாபாரிகளுக்கு இது சாதகமான சனிப்பெயர்ச்சியாகும். கூட்டு தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஏஜென்சி, ஸ்பேர் பார்ட்ஸ் விற்பவர்கள், காஃபி ஷாப், ஹோட்டல், பேக்கரி, பூ வியாபாரம், oil store, lawyer, share market, அழகு சாதன கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் வரும். அலுவலகத்தில் வேலை செய்பவர்களை பொறுத்தவரை மேல் அதிகாரியின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கொடுத்த வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். ஐடி மற்றும் மீடியாவில் வேலை பார்ப்பவர்களுக்கு யோகமான சனிப்பெயர்ச்சி இதுவாகும். சனி பகவான் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு, ஏழு, பதினொன்றாம் இடங்களை பார்வை செய்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் கவனமாக பேசவும். விளையாட்டாக சொன்னது கூட சமயத்தில் வினையாகும். சில நேரங்களில் உங்களையும் அறியாமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். அதனால் நீண்ட நாள் நட்பையும் ஒரு நொடியில் இழக்க நேரலாம். இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் பிறருக்காக ஜாமீன் கொடுக்க வேண்டாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவி இருவரும் வேலை நிமித்தமாக பிரிந்து வாழ நேரலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாப வீட்டை பார்ப்பதால் ஷேர் மூலம் திடீர் லாபம் வரும். தக்க நேரத்தில் அரசு அதிகாரிகள் உதவுவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் ஒரு வழியாக முடியும். கடனாக கொடுத்த பணம் வசூலாக கால தாமதமாகும். உங்களுக்குண்டான பரிகாரங்கள்: மூல நட்சத்திரம் வரும் நாளில் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபடுங்கள். எதிர்பார்த்த சுபகாரியம் நல்லபடியாக நடைபெறும். இனி உங்கள் ராசிக்கு எத்தனை சதவிகித பலன்கள் என பார்க்கலாம். துலாம் எழுபது சதவிகிதம் பொறுப்பு.
விருச்சிகம், விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை. விருச்சிக ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் வந்து அமர்வதால் வேலையில் அலைச்சல் இருக்கும். பொறுமையாக செயல்படுவது நல்லது. எதையும் யோசித்து செய்வது அவசியமாகும். சனி நான்கில் ஆட்சி பெற்று அமர்வதால் கடன் வாங்கி வீடு கட்டுவீர்கள். அதிக அளவில் சுப விரயங்கள் செய்வீர்கள். சிலர் சொந்த ஊரை விட்டுச் செல்ல நேரும். கடந்த மூன்று ஆண்டுகளாக பல விஷயங்களை சமாளித்து சாதனை படைத்திருப்பீர்கள். ஆனால் தற்போது அர்த்தாஷ்டம சனி வருவதால் சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்துதான் முடிக்க வேண்டி வரும். தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் அவ்வப்போது சிக்கிக் கொள்வீர்கள். எந்த விஷயத்திலும் கூட்டு வேண்டாம். மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாகி முடியும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. சொத்து வாங்கினால் தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்கவும். சமயத்தில் வில்லங்கம் வந்து சேரும். வண்டி வாகனம் மூலம் அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் வரலாம். இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைத்து அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மீடியாவில் வேலை பார்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் இது. வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும். சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றம் உண்டாகும். அரசு அனுகூலம் உண்டாகும். சிறு தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் வரும். புதிய நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் தங்க நகைகள், விலை உயர்ந்த செல்போன் வாங்குவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை ஒர்க் பிரஷர் அதிகரிக்கும். சக ஊழியர்களால் பணிச்சுமை அதிகரிக்கும். கன்னி பெண்களை பொறுத்தவரை உயர்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். கல்யாணம் தடைப்பட்டு முடியும். மாணவ மாணவிகளுக்கு சவாலான காலகட்டம் இது. அதனால் விளையாட்டை குறைத்து படிப்பில் அக்கறை செலுத்துங்கள். அலட்சிய போக்குடன் கடைசி நேரத்தில் படிக்கும் பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. தொழில் புரிவோர் வட்டிக்கு கடன் வாங்கி கூட்டு தொழிலை விருத்தி செய்ய வேண்டாம். எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், நாட்டு மருந்து, மூலிகை வஸ்து, பழைய பேப்பர் கடை, கறிக்கடை, காலணி கடை, சிறு தொழில் புரிவோருக்கு எல்லாம் நல்ல காலகட்டம் இது. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வேலையில் நெருக்கடி இருந்தாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும். கணினி துறையினருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். சனி பகவான் பார்வை பலன்கள்.
சனி பகவான் உங்கள் ராசி மற்றும் ராசிக்கு ஆறு பத்தாம் இடங்களை பார்வை செய்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது சோர்வு, களைப்பு வந்து நீங்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் எதிரிகள் அனைவரும் உங்களை விட்டு விலகுவார்கள். கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவார்கள். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி வேலை சுமையையும் செலவுகளையும் தந்தாலும் உங்கள் முயற்சியால் வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வீர்கள். உங்களுக்குண்டான பரிகாரங்கள்: சனிக்கிழமை சனி ஓரையில் திருக்கொள்ளிக்காடு சனி ஸ்தலம் சென்று எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனியால் ஏற்படும் தோஷம் நிவர்த்தியாகும். இனி உங்கள் ராசிக்கு எத்தனை சதவிகித பலன்கள் என பார்க்கலாம். விருச்சிகம் அறுபது சதவிகிதம் கவனம். தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் ஒன்றாம் பாதம். தனுசு ராசிக்காரர்களே, ஏறக்குறைய எட்டரை ஆண்டுகளாக உங்களை ஆட்டி படைத்த சனி பகவான் இப்போது உங்களை விட்டு விலகி உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்வதால் தொட்டதெல்லாம் இனி வெற்றிதான். மனதளவில் விலகியிருந்த கணவன் மனைவி கூட இனி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டுக் கொடுத்து வாழ்வீர்கள். சிலர் குடும்பத்துடன் வடமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். நடிப்பு, நாடகம், கலை, நாட்டியம், jothidam, புரோகிதம், ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் மற்றும் மீடியாவில் வேலை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் இது அற்புதமான சனி பெயர்ச்சியாகும். பணம், பெயர், புகழ் அனைத்தும் உங்கள் சுய முயற்சியால் அடைவீர்கள். தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை பிறக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். யோகம், தியானம், பக்தி, ஞானம் என்று மனதை இறை சக்தியால் பக்குவப்படுத்திக் கொள்வீர்கள். இதுவரை தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி நல்லபடியாக நடக்கும். சொந்த வீட்டிற்கு குடி புகுவீர்கள். கடன் பிரச்சனை தீரும். அடமானம் வைத்து தங்க நகைகளை மீட்பீர்கள். சமுதாயத்தில் மேலான நிலையை அடைவீர்கள். பழைய வீட்டை அகற்றிவிட்டு புது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வீர்கள். எல்லோரும் ஆச்சரியப்படும்படி வாழ்வீர்கள். தொழிலில் நல்ல லாபம் வரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு ஏற்படும். புது செல்போன் மற்றும் வீட்டுக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்குவீர்கள். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புது தொழில் தொடங்குவீர்கள். நல்ல லாபம் வரும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். உங்களை எதிரியாக நினைத்த பலரும் இனி நட்பு பாராட்டுவார்கள். ஷேர் மூலம் லாபம் வரும். பெரிய பதவிகள் தேடி வரும். இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவரின் வியாபாரத்தை முன்னின்று நடத்துவீர்கள். தங்க நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை உங்களின் திறமையை குறைவாக எடை போட்டவர்கள் வியக்கும்படி கடினமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சம்பளம் உயரும். கன்னி பெண்களை பொறுத்தவரை தடைப்பட்ட கல்வியை தொடர்வீர்கள். பெற்றோருடன் இருந்த மனஸ்தாபம் நீங்கும். வெளிநாட்டில் வேலை, உயர்கல்வி அமையும். தொழில் செய்வோர்கள் கடையை நவீனமயமாக்குவீர்கள். பொறுப்பில்லாத வேலையாட்களை மாற்றி அனுபவம் மிகுந்த புது வேலையாட்களை சேர்ப்பீர்கள். சினிமா, பதிப்புத்துறை, ஹோட்டல், கிரானைட், டைல்ஸ், மரத்தொழில், விவசாயம், ஆசாரி, ஆசிரியர், மருந்து விற்பனையாளர்கள் மற்றும் எழுத்து பணி, வாயால் பேசி தொழில் செய்வோர், அதாவது பட்டிமன்ற பேச்சாளர்கள், வக்கீல், ஜோதிடர், ஆன்மீக குருமார்கள், சேல்ஸ்மேன், அர்ச்சகர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அனைவருக்கும் நல்ல லாபமான சனி பெயர்ச்சி இது. அலுவலகத்தில் பணி செய்வோரை பொறுத்தவரை பிரச்சனை தந்த மேலதிகாரி மாற்றப்படுவார். தடைப்பட்ட பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு உறுதியாகும். சிலருக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய புது வேலை அமையும். எதிர்ப்புகள் நீங்கும். சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கணினி துறையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமானாலும் அதற்கு தகுந்த சம்பள உயர்வும் கிடைக்கும். சனி பகவான் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து ஒன்பது பனிரெண்டாம் இடங்களை பார்வை செய்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீக சொத்தை மாற்றி அமைப்பீர்கள். பிள்ளைகளின் உயர் படிப்பு மற்றும் பிள்ளைகளின் திருமணத்திற்காக அதிகம் செலவு செய்வீர்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் ஆழ்ந்த உறக்கம் இல்லாது தூங்கியும் தூங்காதது போல இருக்கும். ஆன்மீக முன்னேற்றம் உண்டாகும். குருவருளால் திருவருள் சித்தியாகும். தெய்வாம்சம் பொருந்தியவராக மகான்கள் சித்தர்களின் தொடர்பு கிடைக்கும். உங்களுக்குண்டான பரிகாரங்கள். பௌர்ணமி முழு நிலவு நாளில் மலை அருகே இருக்கும் சிவஸ்தலங்களுக்கு சென்று சித்தர்கள் ஜீவ சமாதியில் விளக்கேற்றி வழிபடவும். உங்கள் வாழ்வில் அனைத்தும் நன்மையாகும். இனி உங்கள் ராசிக்கு எத்தனை சதவிகித பலன்கள் என பார்க்கலாம். தனுசு தொன்னூற்று ஐந்து சதவிகிதம் வெற்றி. மகரம் உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். மகர ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் இனி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பாத சனியாக இடம் பெயர்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக கடுமையான பணிச்சுமையால் பல சோதனைகளை அனுபவித்து வந்திருப்பீர்கள். சிலர் வேலை இழப்பால் செய்வதறியாது பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பீர்கள். பொருளாதார பிரச்சனையால் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கும். பணப்பிரச்சனை ஒரு பக்கம் என்றால் ஆரோக்கிய பாதிப்பால் மருத்துவ செலவுகள் மறுபக்கம் என வீண் விரயத்தை தந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளின் படிப்பு, வண்டி, வாகனம், வீட்டு பராமரிப்பு செலவு என வரவுக்கு மிஞ்சிய செலவுகளால் மனம் வெறுத்திருந்திருப்பீர்கள். ஆனால் அந்த நிலை இனி மாற இருக்கிறது. நிச்சயம் முன்பை விட நல்ல மாற்றத்தை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தரும் என நம்பலாம். உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று இரண்டாம் இடத்தில் வலுவாக அமர்வதால் பொருளாதாரம் உயரும். அதே சமயம் செலவும் அதிகரிக்கும். உங்களை கண்டும் காணாமல் போனவர்களெல்லாம் இனி வலிய வந்து பேசுவார்கள். மனதில் இருந்த பயம் நீங்கும். உடல்நிலை சீராகும்.
வாக்குஸ்தானத்திற்கு சனி வருவதால் வெளிப்படையாக பேசுவதாக நினைத்து யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். முடிந்தவரை அடுத்தவர்கள் விவகாரத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பெரும் அலைச்சலுக்கு பிறகு முடியும். வண்டி வாகன செலவுகள் வரலாம். சிலர் பழைய வண்டியை கொடுத்துவிட்டு புது வண்டி வாங்குவீர்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிலருக்கு அமையும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயமாகும். கடன் பிரச்சனை தீரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்தாலும் சற்று யோசித்து செய்தால் வெற்றியை பெறலாம். எதிர்பாராத திடீர் பயணங்களால் அலைச்சல் செலவுகள் வந்து போகும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை மனக்குறைகள் நீங்கும். இதுவரை பிரிந்திருந்த கணவன் மீண்டும் உங்களை புரிந்து கொண்டு சமாதானமாகி வருவார். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை பணிச்சுமை குறையும், சம்பளம் உயரும். கன்னி பெண்களை பொறுத்தவரை கல்வி, வேலை என அனைத்திலும் வெற்றி கிட்டும். தொழில் செய்வோர் இனி உங்கள் அணுகுமுறையை மாற்றுவீர்கள். புதிய முதலீடுகள் செய்வீர்கள். தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்களின் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். கடையை விரிவாக்கி நவீனமயமாக்குவீர்கள். தள்ளிப்போன பெரிய நிறுவனங்களின் ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். அரிசி, பருப்பு, பாத்திரக்கடை, சலூன், ஹோட்டல், இரும்பு, ஸ்பெகுலேஷன், கண்ணாடி கடை, துணிக்கடை வைத்திருப்பவருக்கு இது நல்ல சனி பெயர்ச்சியாகும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். அதிக சம்பளத்துடன் புது வேலை கிடைக்கும். உங்களுக்கு மன நெருக்கடி தந்த மேல் அதிகாரி வேறு இடத்திற்கு மாறுவார். நீதிமன்ற தீர்ப்பு சாதகமாகும். வேறு சில புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஆனால் அலுவலகத்தில் எப்பொழுதும் தேவையில்லாத பேச்சை குறைப்பது நல்லது. சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுங்கள். யாரையும் நம்ப வேண்டாம். கணினி துறையினருக்கு வேலை பளு அதிகரிக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். சனி பகவான் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு, எட்டு, பதினொன்றாம் இடங்களை பார்வை செய்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டை பார்ப்பதால் நேரத்திற்கு சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல் பணிச்சுமை அதிகரிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் தேவையில்லாமல் மற்றவர் பிரச்சனையில் தலையிட வேண்டாம். சில நேரங்களில் வேலையில் அலைச்சலும் மன உளைச்சலும் உண்டாகும். கடன் பிரச்சனை அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். திடீரென ஷேர் மூலம் அதீத லாபம் வரும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி கொஞ்சம் அலைச்சலையும் சுப விரயங்களையும் தந்தாலும் உங்கள் முயற்சியும் கடமை உணர்வும் வெற்றியை தரும். உங்களுக்குண்டான பரிகாரங்கள். தேய்பிறை அஷ்டமி நாளில் சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே ஆரக்கல்லூர் அஷ்டபைரவர் ஆலயம் சென்று பைரவருக்கு அபிஷேகம் செய்து எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். விரயங்கள் தவிர்க்கப்படும். இனி உங்கள் ராசிக்கு எத்தனை சதவிகித பலன்கள் என பார்க்கலாம். மகரம் அறுபத்தைந்து சதவிகிதம் உழைப்பு.
கும்பம் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கும்பராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போது உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக அமர்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக விரய சனியாக பலவிதமான நெருக்கடிகளையும் எதிர்பாராத செலவுகளையும் தந்த சனி பகவான் தற்போது உங்களுக்கு ஜென்ம சனியாக வருவதால் சில நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் தரவே செய்வார். ஆனால் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை அடுத்த கட்டத்திற்கு வாழ்வில் கொண்டு செல்லவே என்பது பொறுமையாகத்தான் புரியும். எந்த கஷ்டமும் வராமல் வெற்றியை பெற முடியாது என்பதால் இவை அனைத்தும் சோதனை அல்ல சாதனை என்பது புரியும். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது, கூட்டு தொழில் தொடங்கக்கூடாது. முக்கியமாக வேலையில் பிரச்சனை வந்தால் நீங்களாக வேலையை விடக்கூடாது. வண்டி வாகன பழுதை உடனுக்குடன் சரிபார்த்துக் கொள்வது நல்லது. வெளியில் எங்கு சென்றாலும் கையில் சஞ்சீவி ஆஞ்சநேயர் படத்தை வைத்துக் கொள்வது நல்லது. கால பைரவாஷ்டகம் மாலையில் தினமும் படிப்பது நல்லது. உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் மனம் அடிக்கடி கவலையில் சிக்கிக் கொள்ளும். அதனால் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள பிரதோஷ நாளில் நந்தியையும் சிவபெருமானையும் சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகரையும் தொடர்ந்து வழிபடும் போது சனி பெயர்ச்சியால் எந்த பாதிப்பும் வராது என நம்பலாம். சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பெற்றிருப்பதால் பெரிய அளவில் கெடுதல் செய்ய மாட்டார். உங்களுக்கு அனுபவத்தை தந்து அதன் மூலம் பக்குவத்தை ஏற்படுத்தி நல்வழிப்படுத்துவார். ஜென்ம சனி என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலர் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டி வரும். அதனால் அலைச்சல் இருக்கும். அயல் நாடு செல்ல விசா காலதாமதமாகி கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் சென்று நிறைவேற்றுவீர்கள். மகளுக்கு விரைவில் கல்யாணம் நடக்கும். மகனின் கூடா நட்பு விலகும். புது வீட்டிற்கு சிலர் குடி போவீர்கள். வண்டி வாகன வகையில் தேவையில்லாத செலவுகள் வரலாம். மனதில் பலவிதமான தேவையில்லாத சிந்தனைகள் வந்து போகும். எதையும் பொறுமையாக செய்வது நல்லது. குழந்தை பாக்கியம் உண்டாகும். புது தொழில் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அகல கால் வைக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டை சச்சரவு வரலாம். அதனால் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மனதில் திடீரென தேவையில்லாத பயம் கவலை வந்து போகும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வேலையில் பிரச்சனை வரலாம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் உற்சாகத்தை தரும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லத்தரசிகளை பொறுத்தவரை சேமிப்பு கரையும். ஆயினும் வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்குவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை பணிச்சுமை குறையும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரை யாரிடமும் கடன் வாங்காமல் யாருக்கும் கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது. ஹோட்டல், கணினி உதிரி பாகங்கள், துணிக்கடை, விவசாயம், காய்கறி கடை, எலக்ட்ரானிக் கடை, பிளம்பர் தொழில், பேக்கரி தொழில் செய்வோருக்கு எல்லாம் நல்ல லாபம் வரும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை வேலையை விடும் அளவிற்கு நெருக்கடி இருக்கும். அதனால் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஐடியில் வேலை பார்ப்பவர்கள் கூடுதல் நேரம் வேலை பார்க்க வேண்டி வரும். சனி பகவான் பார்வை பலன்கள்.
சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று ஏழு பத்தாம் இடங்களை பார்வை செய்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் எந்த ஒரு செயலை முடிக்கவும் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். சிலருக்கு வெளியூரில் வேலை அமையும். இளைய சகோதரர் வகையில் செலவுகள் இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் சொந்தக்காரர்களால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம் உண்டு. கடன் வாங்கும் நிலை உண்டாகும். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் ஓரளவு வருமானத்தையும் வசதிகளையும் பெறலாம். உங்களுக்குண்டான பரிகாரங்கள்: தேய்பிறை சனிக்கிழமையில் சனி ஓரையில் திருநள்ளாறு சென்று சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எட்டு பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். சனியின் பாதிப்புகள் குறையும். இனி உங்கள் ராசிக்கு எத்தனை சதவிகித பலன்கள் என பார்க்கலாம். கும்பம் ஐம்பது சதவிகிதம் கடமை. மீனம் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. மீன ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போது விரய சனியாக, அதாவது ஏழரை சனியின் தொடக்கமாக வருகிறார். ஏழரை சனியாக இருந்தாலும் உண்மையாய் உழைப்பவருக்கு நல்ல பலன்களையே சனி தருவார். இப்போது ராசிக்கு பனிரெண்டில் சென்று மறைவதால் தடைப்பட்டு கொண்டிருந்த பல காரியங்களை இனி விரைந்து முடிப்பீர்கள். ஏழரை சனி தொடங்குகிறதே என்ற பயம் இருந்தாலும் நேர்மையாய் கடமையை செய்வோருக்கு சனி என்றும் நன்மையே செய்வார். தற்சமயம் விரய வீட்டில் வந்து அமரும் சனி சுப விரயத்தையே தருவார். இதுவரை உங்கள் ராசி மீது விழுந்த சனியின் கோப பார்வை இனி விலகுவதால் சிந்தித்து செயலாற்றி தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த பனிப்போர் நீங்கும். இருவரும் மனம் விட்டு பேசுவீர்கள். சனி பெயர்ச்சியால் மற்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதால் அதை இருவரும் இணைந்து சந்தித்து ஒற்றுமையாய் சாதிப்பீர்கள். பிள்ளைகளை கூடா பழக்க வழக்கங்களிலிருந்து மீட்பீர்கள். அவர்களின் விருப்பங்களையும் கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். திருமணம், சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்களின் ஆசி கிட்டும். ஏழரை சனி தொடங்குவதால் எந்த பெரிய முடிவையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து எடுப்பது நல்லது. சிறு தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வேலை மாற்றம் உண்டாகும். புது பொறுப்புகளால் பணிச்சுமையும் மனக்கவலையும் ஏற்பட்டு விலகும். வீடு, வண்டி, வாகன செலவுகள் ஏற்படலாம். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அரசு அனுகூலம் உண்டாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். நல்ல விலைக்கு பழைய மனையை விற்றுவிட்டு புது வீடு வாங்குவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆலயங்களை புதுப்பிக்க உதவுவீர்கள். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை அடகு வைத்த தங்க நகைகளை மீட்பீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை என்றாலும் மனதில் தேவையில்லாத கவலைகள் தோன்றி மறையும். வியாபாரிகளை பொறுத்தவரை போட்டி பொறாமைகளையும் மீறி ஓரளவு தொழிலில் முன்னேற்றம் இருக்கும்.
ஆனால் மற்றவர்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. மருந்து, கமிஷன், மரவேலை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ், விவசாயம், பூ வியாபாரம், ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு எல்லாம் நல்ல லாபம் வரும். அலுவலகத்தில் வேலை செய்வோரை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. சனி பகவான் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு, ஆறு, ஒன்பதாம் இடங்களை பார்வை செய்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தேவையில்லாத வீண் விரயங்கள் வரலாம். குடும்பத்தில் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனில் ஒரு பகுதியை கொடுப்பீர்கள். சகோதரர் வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்து வந்து சேரும். அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த சனி பெயர்ச்சியில் கடின உழைப்பும் கடமையை தவறாது செய்வதாலும் நன்மையை சனி பகவான் செய்வார் என நம்பலாம். உங்களுக்குண்டான பரிகாரங்கள். தேய்பிறை அஷ்டமி நாளில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் பைரவருக்கு பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபடவும். மன தெளிவு உண்டாகும். இனி உங்கள் ராசிக்கு எத்தனை சதவிகித பலன்கள் என பார்க்கலாம். மீனம் ஐம்பத்தைந்து சதவிகிதம் யோசனை. நேயர்களே, இதுவரை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சனிப்பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்களை பார்த்தோம். உங்களுக்குண்டான பரிகாரங்களை செய்து வாழ்வில் சகல நன்மைகளையும் அடைய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சனிப்பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள்.